ஐயப்பனை பற்றி இசைவாணி பாடிய பாடல் விவகாரம். தவறு மேல் தவறு செய்யும் ஐயப்ப பக்தர்கள், இவர்கள் ஐயப்பன் கோவில் போவது சரியா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு காலத்தில் கருப்பு சட்டைன்னா தமிழகத்தில் திராவிடர் கழகம். ஆனால் கார்த்திகை மாதம் கருப்பு வேஷ்டி கருப்பு சட்டைன்னா ஐயப்ப பக்தர்கள். அவங்க கவர்மெண்ட் வேலையிலேருந்து எதுவாக இருந்தாலும் ஐயப்ப சுவாமிக்கு மாலை மாலை போடுவார்கள். மாலை போடுபவர்கள் பொதுவாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். அவர்களை மற்றவர்கள் சுவாமின்னு தான் கூப்பிடுவாங்க, சாமின்னு தான். காரணம், அவர்கள் அப்போ சாமி மாதிரி கெட்டதுலேருந்து எதுவுமே போகாமல் நல்ல வழியிலேருந்து எந்நேரமும் இறைவனையே தியானித்து ஐயப்பனையே தியானித்து சாமி மாதிரி இருக்காங்கன்னு. அப்புறம் நாற்பத்தெட்டு நாள் மாலை சூழல் மாறி நிறைய பேர் ஒரே நாளெல்லாம் மாலை போட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் போகல, குருசாமிலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, அது விடுங்க. இப்போ என்னன்னா, ஐயப்பனை பற்றி ஒருத்தர் பாடினாங்க, ஒரு லேடி. அவங்க அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஹைப் கொடுக்க தேவையில்ல. ஆனால் ஆனால் ஒருவர் யாருக்கு தெய்வமாக நினைத்து அவரால் வரம் பெறுவோம் என்று பலமுறை சில பேர் இருபது தடவைலாம் போன குருசாமிங்களாம் இருக்காங்க. அவங்க தான் அந்த குழுக்கெலாம் வழி நடத்துகிறவங்க. They are organised. இப்போ சாதாரணமாக ஒரு கோயில் இருக்குது, பஜனை இருக்குது, அதெல்லாம் அந்தளவுக்கு ஆர்கனைஸ்டு கிடையாது. They are unorganised. But Ayyappa இதெல்லாம் பெரும்பாலும் ஆர்கனைஸ்டு. அவங்கெல்லாம் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஐயப்பனை பற்றி இந்த மாதிரி பாடல் பாடியவர்கள் விஷயத்தில் இவர்கள் அமைதி ஏன்? ஏற்கனவே வாவர் சமாதிக்கு போகிறதுன்றதே தவறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கே ஒரு டவுட்டு, நான் ஐயப்பன் மலை போனதில்லை. பட் எவ்வாறு ஐயப்பனுக்கு வாவர் ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? அதெல்லாம் லாஜிக்காக யோசனை பண்ணணும். அதான் பல இந்து அமைப்புகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்குது, அது தனி. இப்போது நான் ஒருவர் தெய்வமாக நினைத்து வழிபடுறேன், அவருக்கு மாலைலாம் சாத்திட்டு எல்லாம் போயிட்டு வரேன். அந்த தெய்வத்தை பற்றி இந்த மாதிரி பாடினா நான் எப்படி கம்முன்னு இருக்க முடியும்? அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல ஒரு ஊரில். அந்த மாதிரி இவங்க பண்ணியிருந்தாலும் எத்தனை ஆயிரம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கும். இந்த விஷயத்தையும் இவங்க கண்டுக்கலன்னா ஐயப்பன் எப்படி உதவுவார்? இவர்கள் எப்படி பக்தர்கள்? வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி யாராவது பேசினா இருப்பாங்களா? அது பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதே தப்பு, விடுங்க. அந்த மாதிரி தானே இதெல்லாம். ஒவ்வொரு கோவிலுக்கு ஒரு க இது இருக்குது. எத்தனை கோவில் ஆண்களுக்கு அனுமதி இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதனால தானே சுப்ரீம் கோர்ட்டே அந்த விஷயம் கொஞ்சம் வேறு மாதிரி டீல் பண்ணிட்டு. இவங்க எப்படி இப்படி பாடலாம்? இது விஷயமா இவங்க எடுத்த நடவடிக்கை என்ன? எல்லாத்துக்கும் பிஜேபி இந்த முன்னணி விஹெச்பின்னா நமக்குன்னு ஒரு உணர்வு இருக்க வேணாமா? எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.